ஐயா அவர்களை பாராட்டுரை வழங்க வரவேற்கிறோம்.
வழிபடு தெய்வம் நிற்புறங்காப்ப பழுதீர் செல்வமோடு வழிவழி சிறந்து பொலிமின் என்று தொல்காப்பியர் வாழ்த்தோடு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிசேர் சடையானே நெஞ்சத்துள் வைத்து பதியாமருதாசலக்கோ விதியெனச் சொன்னதை ஏற்பேன் தலைமேலே என்றும் உண்ணுவேன் உன்னடிதான். இந்த தமிழ்கூறு நல்லுலகத்திலே தமிழ் மொழியானது ஆதி காலத்திலே இருந்து பிறமொழி தாக்கத்தால் கலப்பு ஏற்படுகின்ற காலம் ஒன்று ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அது தொல்காப்பியர் காலம் முதல் அது இருக்கிறது. அதனால்தான் அந்த தொன்மையான மொழியை, தமிழர் பண்பாட்டை காக்க வேண்டும் என்பதற்காகவே தொல்காப்பியம் தோன்றியது என்று சொல்வார்கள். தொல்காப்பியம் என்பது தொன்மையை காப்பது, தமிழருடைய தொன்மையை மரபினை காப்பது என்று பொருள். ஆகவே அந்த அந்த தொல்காப்பியர் காலத்திலே இருந்து தொல்காப்பியர் உடைய அவருக்கு முன்னாலே இருக்கக்கூடிய பல நூல்களில் இருந்தெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டுகளை எல்லாம் தந்து அவற்றை ஒரு நூல் வடிவமாக தந்தவர் தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியர் காலத்திலிருந்து தமிழுக்காக அப்போ அவ்வப்போது சான்றோர்கள் தோன்றி தமிழை காப்பாற்றிக் கொண்டும் அதை வளர்த்து கொண்டும் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தமிழுக்காகவே தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் ஈந்து இந்த தள்ளாத வயதிலும், வயது எண்பத்தி ஒன்பது, இன்னும் தொண்ணூறு வந்தால் நூறுக்குள்ளே எட்டி பிடிக்க போகிறாரு. அவர் அவருடைய ஆற்றி வருகின்ற பணி அளவுக்கு அளவிட்டு கூற முடியாதது. அதே சமயத்தில் ஐயா அவர்களை நான் சென்னையிலே பதினொன்றாவது உலக அறிவியல் மாநாட்டிலே சென்று அவரிடம் ஆட்சி பெற்றுள்ளேன். ஆகவே அவருடைய திருமகனாரும் திருவள்ளுவர் அவர்களும் பல அரிய செயல்களை தமிழுக்காக அவ்வப்போது ஆற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாள் தாய்மொழி நாள் தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாட்களை ஒட்டி ஐயா அவர்கள் தன்னுடைய தமிழ் பயணத்தை தொடங்குவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இப்பொழுது குமரியிலே இருந்து இப்போ தொடங்கி இருக்கிறார். இப்பொழுது இன்று கோவைக்கு வந்து இருக்கின்றார். அவருக்காக சிறந்த முறையிலே வரவேற்பு அளிப்பதற்காக தமிழ் உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அது போற்றுதலுக்குரியது. எப்பொழுதும் தமிழ் மொழிக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் வரவேற்பும் வரவேற்பு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. பல நாடுகளிலும் பரவியுள்ள தமிழர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ் மொழியை, தமிழ் சமுதாயத்தை, தமிழ் தமிழ் சமுதாயத்தை எல்லாம் காக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் காப்புக்கூட்டு, உலகத்தமிழ் காப்புக்கூட்டு இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக அந்த அமைப்பு ஐந்து மாநாடுகளை நடத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளும் கூட முடிவுறாத நிலையில் ஐந்து மாநாடுகள் ஆற்றி இருப்பதோடு அவ்வப்போது பெயர் பலகைகளிலெல்லாம் தமிழிலே வைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடமும் கோவை கமிஷனரிடமும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அரும்பணி ஆற்றுகின்ற அந்த உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தையும் வாழ்த்துகின்றேன். அதே சமயத்தில் எப்பொழுதும் தமிழுக்காகவே தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அடிகளார் பெருமான் அவர்களுடைய உதவியின் உதவியால் தான், அறிவுரைப்படிதான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே ஐயா அவர்களுடைய, நம்முடைய சேதுராமன் ஐயா அவர்களுடைய தமிழ் பணி மிகவும் சிறந்து விளங்குவதற்கு இறைவன் எந்நாளும் அருள் புரிவார் என்றும், தொல்காப்பியர் அவருக்கு துணை நிற்பார் என்றும், தொல்காப்பியர் வழி வழிகாட்டுவார் என்றும் கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. அதற்கு முன்பாக அவருக்கு ஒரு சிறப்பு தொல்காப்பியர் பேரவையின் மூலமாக.